வணக்கம். முருகனின் பாதச்சிலம்பும் வேலும் மயிலும் துணை நிற்பதால் மரண பயம் எமக்கில்லை என்கிறார் அருணகிரியார் கந்தர் அலங்காரத்தில். பார்க்கலாம். மரண பிரமாதம் நமக்கில்லை, யாமென்றும் வாய்த்த துணை கிரண கலாபியும் வேலும் உண்டே. கிண்கிணி முகுள சரண பிரதாப சசிதேவி மாங்கல்ய தந்துரக்ஷா பரண கிருபாகர ஞானாகர சுரபாஸ்கரனே. மரண அபாயம் எமக்கில்லை, அதை கண்டு அஞ்ச தேவையில்லை. ஏனெனில் ஒளி வீசும் வேலும் மயிலும் கிண்கிணிகள் ஒலிக்கும் பிரதாபங்களை உடைய அழகிய முருகனின் திருவடிகளும் துணையாய் நிற்பதால் எமக்கு மரண பயம் இல்லை என்கிறார். ஐராவதம் என்னும் வெள்ளை யானையை வாகனமாக கொண்ட இந்திரனின் கால்களில் சூரபத்மனால் போடப்பட்ட விலங்கினை தன் வேலின் வலிமையால் உடைத்து இந்திரனை காத்தவன் முருகன். அதனால் 1000 கண்களையுடைய மிகுந்த அழகும் சக்தியும் கொண்ட இந்திரனின் மனைவியான சசிதேவியின் மாங்கல்யத்தை காத்து ரட்சித்தான் முருகன். அவன் கிருபாகரன், ஞானாகரன், தேவசூரியன். வலிமை மிக்க முருகனின் காந்தி மிக்க வேலும் தோகையுடைய மயிலும் எனக்கு துணையாயிருக்கும் வரை இறப்பு என்னும் அபாயம் எமக்கில்லை என்கிறார் அருணகிரியார். தமிழால் இணைந்திருப்போம். நன்றி.